ஆராதனா, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? துவைக்கிறீங்களா? யார் துணி? அப்பா துணியா? எப்படி துவைப்ப? ஒரு டீ ஷர்ட்டுக்கு ஒரு சோப்பு. ஆ தப்போன்னு துவைச்சிட்டியா? போது, சோப்பு போட வேணாம். தப்பு. அச்சோ, அச்சோ. சளி பிடிக்க போது, சொன்னா கேட்கவே மாட்டேங்கிற. இங்கே வாருங்க, இன்ன வரைக்கும் சுகாஸ் வந்து செடிக்கெல்லாம் தண்ணி விட்டாச்சு. நான் துணி துவைக்கலான்ட்டு வர்றேன். ஆ இங்கே பாருங்க, துவைக்கிறது பாருங்க. ஆ ஆ ஐயோ, தூக்கவே முடியல. துவைச்சிட்டி அப்பாவுது. நீ நான் துவைக்கவே தேவையில்லை, நீயே துவைச்சிருவ. ஆ டெய்லியும் துவைச்சி போட்டுறியா? டெய்லியும் துவைச்சி போட்டுறியா? சரி, ஹாய் சொல்லு. ஹாய், துணி துவைக்கிறோம் சொல்லிடு. அழுக்கு போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் பனியன் இருக்கு, சளி பிடிச்சிக்கு. சரி, அம்மா துவைக்கிறா, போதுவா. நீ துவைக்க முடியாது அத்தனை துணியை. நீ இன்னும் துவைச்சிருவ, இன்னும் துவைக்கிற. போதும். செடிக்கெல்லாம் இங்க பாருங்க, தண்ணி விட்டாங்க, எல்லாம் துணியெல்லாம் நனைச்சிட்டாங்க. குளிக்கலாம், குளிச்சுட்டு அக்கா கூட போய் விளையாடலாம். ஆ துவைச்சி போட்டுட்டெல்லாம் வேண்டாம், நான் துவைச்சிக்கிறேன். ஆ, நீ துவைச்சிட்றியா? நான் துவைச்சிட்றேன், நீ குளி, அக்கா கூட போய் விளையாண்டுரு, நான் துவைச்சிட்றேன். ஆ அக்காட்டு போகலையா? அழுக்கு, அழுக்கு இன்னும் போகலையாமா? அழுக்கு இன்னும் போகலையா? என்னென்ன வண்டிட்டு இருக்கிற நீ? போது சோப்பு, இவ்வளோ சோப்பு தேய்க்கக்கூடாது, ஒரு சோப்பவே இது காலி பண்ணிடுவியாட்டுக்குது நீ. ஐயோ போது. ஆ ஆ சரி. ஆ பிச்சுக்குதாம்மா, கீழே விழுந்துருதாம்மா, அதுக்கு பேர் தான் பிச்சுக்குது. பிச்சு ஏய் ஆ ஆ ஆ ஆ ஆ டே சாமி. ஆ ம் ம் ம். ஒருத்தர் வந்து ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, நான் வந்து வாட்ச்மேன் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். சுகாஸ் சுகாஸ் பாருங்க, கூட்டல் கழித்தல் வேலை செய்கிறாங்க. இன்ன வரைக்கும் செடிக்கெல்லாம் தண்ணி குடிச்சு ஊற்றிட்டு. ஏன் சுகாஸ், இவ்வளோ நேரம் செடிக்கு எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றிட்டாங்க. இப்போ வந்து கூட்டுற வேலையில் இறங்கிட்டாங்க, கூட்டுறாங்க.
என்னென்ன செடிக்கு தண்ணி ஊற்றுன சொல்லு. என்னென்ன செடிக்கு நீ தண்ணி ஊற்றுன?
ரோஜா செடி,
ஆ,
வெள்ளரிக்காய் செடி இல்லை, இந்த செடி,
என்னென்ன செடிக்கு தண்ணி ஊற்றுனீன்னு சொல்லு மேடம்.
மாதுளஞ்செடி, ரோஜா செடி, நெல்லிக்காய் செடி, வில்வ செடி, அப்புறம் தென்னை மரம், அப்புறம்
ஆ ஆ ஆ ஆ இங்கே பாரு. ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் மல்லிகைப்பூ செடி, முள்ளு கத்திரிக்காய், அப்புறம் கத்திரிக்காய், அப்புறம் மிளகா, அப்புறம் மசால் பிள்ளை, அப்புறம் முருங்கைக்காய் செடி, அப்புறம்
ஆ ஆ எல்லா செடிக்கும் ஊற்றிட்டேன்.
எல்லா செடிக்கு அப்புறம்
அங்கே இருக்கிற செடிகளுக்கு எல்லாமே ஊற்றியாச்சுங்க. இங்க பாருங்க,
எல்லா செடிக்கும்
இது வாழை மரத்துக்கு, இதை இங்கே வருங்க தென்னை மரத்துக்கிட்ட.
தக்காளி செடி, தக்காளி செடி, அப்புறம் சோத்து கத்தாழை, அப்புறம் சுண்டைக்காய் செடி.
ம் ஆ எல்லா செடிக்கும் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இப்போ கூட்டுற வேலை. பாரு, நீயும் ஊற்றிட்டியா? ஆ சரி. ம்
சேத்துல விளையாண்டுச்சு, அதை சேத்துல விளையாண்டுச்சு, அப்புறம் போட்டு துணி துவைக்குது,
ஆ துணி துவைக்குது. சுகாஸ் வந்து தண்ணி ஊற்றிட்டு செடிக்கு கூட்டுறாங்க. நான் வந்து இப்போ ஆடு மாட்டுக்கெல்லாம் தண்ணி வச்சுட்டு அந்த துணியெல்லாம் துவைச்சிட்டு உங்களுக்கு குளிச்சு விட்டுட்டு போய் விளையாடுவாங்க. சுகாஸ் ஓகே வாங்க.
வீட்டை கூட்டிட்டு விளையாடணும்.
வீட்டை கூட்டிகிட்டு அவங்க போய் விளையாடுவாங்க பக்கத்து வீட்டில். நான் வந்து இப்போது வந்து ஆடு மாட்டுக்கெல்லாம் தண்ணி வச்சுட்டு மாட்டை கொண்டு போய் கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா குளிச்சு விட போகிறேன் ரெண்டு பேர்த்துக்கு. ஆராதனா போதுவா. இங்கே வாரு, திரும்பி திரும்பி துவைக்குதுடா, சுற்றி சுற்றி.
ஒரே ஒரு துணி.
Okay done. இதுதான் வந்து இன்றைக்கி இவங்க செஞ்ச வேலைகள். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு பேபி ஸ்கூல் போயிட்டு 3:30க்கு தான் வந்தாங்க. வந்துட்டு அம்மா ஆஃபீஸ் வர சொன்னாங்கன்னு கிளம்பிட்டாங்க. இவங்க வந்ததுலேருந்து இந்த வேலைகளை வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஆ ஓகே, பாய் சொல்லுங்கள்.
பாய் பாய்.
பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.